அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி அருமையான நாள். இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை. விசேஷமான இருக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது என்ன நட்சத்திரம் வருகிறது என்றால் அஸ்வதி. இந்த அசுபதி பரணி கார்த்திகை அப்படின்னு முதல் நட்சத்திரமாக வரும். இந்த அசுபதி நட்சத்திரம் ஆரம்பத்தில் இருக்குது. அதுக்கு பிறகு மத்தியானம் நாலு மணிக்கு மேலே பரணி வந்துடுது. அதனால் அசுபதி நட்சத்திரத்துக்காராளுக்கு இன்னைக்கு நல்ல பொழுதாக பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்துக்காராளுக்கு இன்னைக்கு சந்திராஸ்தமமாக அமைகிறது. சந்திராஸ்தமம் என்றதை பற்றி ஒரு தனியாக அவ்வளோ விளக்கம் போட்டிருக்கேன். இன்றைய பொழுது என்னன்னு கேட்டால் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி. இந்த பன்னெண்டாம் தேதிங்கிறது ஒரு விசேஷமான நாள், ஞாயிற்றுக்கிழமை பொழுது. இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஒரு விசேஷம். ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல யார் போய் உட்கார்ந்துருக்கிற அசுபதி நட்சத்திரத்துக்காரா உடைய நட்சத்திரமான கேது கேது வந்து ஒரு விசேஷமான இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் அசுபதி நட்சத்திரக்காராளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். இன்றைய சூலம் வந்து மேற்கு, இந்த மேற்கு சூலமாக இருக்கக்கூடிய அது மேற்கு திசையை நோக்கி செல்லும் பயணர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு விசேஷமான சரணம் ஒன்று. இன்னைக்கு அஷ்டமி திதி. திதிங்கிறது வாரம், நட்சத்திரம், திதி, யோக காரணம் என்று பார்க்கக்கூடியது நம்மளுடைய காலத்தை பொருத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் இந்த அசுபதி நட்சத்திரம் இன்றைய ஆடி அசுபதிங்கிறது யாரை போய் வணங்கிட்டு வரணும் அப்படின்னா நீலகண்டீஸ்வரர் அப்படிங்கிற சுவாமியை வணங்கிட்டு வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் என்று தாயுமானவர் சொல்லியிருக்கார். அந்த வாழ்க்கையை நம்ம வந்து அப்படி வழிநடத்தி கொள்வதற்கு நம்மளுடைய பக்குவம் வேண்டும். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம் நாளை பொழுது. வணக்கம்.